ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்கள் ஊழ்வினையை கட்டுப்படுத்துதல். நாம் தீர்மானமான முடிவுடனும் ஆன்மீக உறுதியுடனும் நாம் வாழ்க்கையின் புதிய சகாப்தத்தின் யுகத்தினுள் நுழைவோம். என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். ஓ தந்தையே, நாங்கள் இன்னும் சிறப்பான வாழ்க்கைக்குள் நுழைகின்றோம். அனைத்து பரிசுகளையும் வழங்கும் பெரும் கொடையாளியாகிய உன்னுடன் மிகச்சிறந்த தொடர்பு கொள்ளுமாறு விளங்கட்டும். எங்களது அனைத்து ஆசைகளினும் அரியணை மீது அமர்ந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையை எங்கள் அறிவு திறன் மூலம் வழிநடத்தி கொண்டிருக்கும் ஒரே அரசனாக விளங்குவாய். கடந்த காலத்தில் எங்கள் ஆசைகள் எங்களை வழி தவறி இட்டுச் சென்றன. எங்களுடைய அனைத்து பேரார்வங்களும் இச்சமயம் முதல் உனது சித்தத்தோடு இசைவுடன் பொருந்தி இணக்கமாக இருக்குமாறு ஆசீர்வதிப்பாய். ஒவ்வொரு நாளும் உடல் ரீதியாக, உள ரீதியாக, அறநெறி ரீதியாக, ஆன்மீக ரீதியாக உன் உணர்வில் ஒரு புதிய விழித்தெழுதலாக இருக்க ஆசீர்வதிப்பாய். ஓ தந்தையே, உனக்கும் எங்களை ஆசீர்வதித்து கொண்டும் எங்களை உன்னுடைய ராஜ்யத்திற்கு இட்டுச் செல்ல அன்புடன் பேசி தூண்டிக் கொண்டிருக்கும் மகான்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஓம். இது உங்களுக்கான எனது வாழ்த்து. அமைதியும் நிரந்தர ஆனந்தமும் கொண்ட உங்கள் கனவுகளுக்கும் எட்டாத பிரதேசத்தை நீங்கள் அடைவீர்களாக. ஆகாயத்தில் நீங்கள் விடுவித்த திடமான நல்ல விருப்பம் எதுவாயினும் நிறைவேறுவதை உணர்வீர்களாக. நாம் தியானம் செய்வோம். கடந்த காலத்தில் நடந்த அழகான நிகழ்வுகளை நினைவு கூறுங்கள். இரண்டு அனுபவங்களை மறந்து விடுங்கள். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த நல்லவற்றை வரப்போகும் நாளில் புதிய மண்ணில் விதையுங்கள். அதனால் அந்த உயிராற்றல் வாய்ந்த விதைகள் மேலும் நல்ல விதமாக விளையலாம். கடந்த கால துயரங்கள் அனைத்தும் மறைந்து விட்டன. கடந்த கால குறைபாடுகள் அனைத்தும் மறக்கப்பட்டு விட்டன. இறந்துவிட்ட அன்புக்குரியவர்கள் இறைவனில் அமரர்களாக வாழ்கிறார்கள். நாம் இப்போது சாசுவதமான பெரும் வாழ்க்கையை வாழ்கிறோம். இதனை நாம் உணர்ந்து விட்டால் நாம் ஒருபொழுதும் மரணத்தை அறிய மாட்டோம். சமுத்திரத்தில் அலைகள் எழும், மறையும். அவை மறைந்துவிடும் பொழுது அவை இன்னமும் சமுத்திரத்துடன் ஒன்றாகி இருக்கின்றன. அதை போன்றே அனைத்தும் இறை இருப்பினும் சமுத்திரத்தில் இருக்கின்றன. அச்சம் கொள்வதற்கு எதுவும் இல்லை. மனதின் ஒவ்வொரு நிலையையும் இறைவனுடன் இணைத்து விடுங்கள். அலை தன்னைத்தானே சமுத்திரத்திலிருந்து பிரித்து கொண்ட பொழுது மட்டுமே அது தனிமைப்படுத்தப்பட்டு விட்டதாகவும் தொலைந்து விட்டதாகவும் உணர்கின்றது.
இடைவிடாது நிலைபேறுடைய பெரும் வாழ்க்கையுடனான உங்களது தொடர்பை பற்றி எண்ணி பாருங்கள். ஒப்புயர்வற்ற நிரந்தரமானவனுடன் உங்களது ஒன்றான தன்மையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். வாழ்வும் சாவும் வாழ்க்கையின் வெவ்வேறு கட்டங்கள். நீங்கள் நிரந்தர பெருவாழ்வின் ஒரு பகுதி. விழித்தெழுந்து உங்கள் உணர்வை இறைவனில் விரிவடைய செய்யுங்கள். அதனால் நீங்கள் இந்த சிறிய உடலின் வரம்புக்குட்பட்டவர் என்ற உங்கள் கருத்து முடிவுக்கு வரும். இதன் மீது தியானம் செய்யுங்கள். அதை உணருங்கள். உங்கள் உணர்விற்கு சுற்றெல்லை இல்லை. லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் நோக்குங்கள், முடிவே இல்லை. இடப்பக்கம் மேலே கீழே நோக்குங்கள், முடிவே இல்லை. உங்கள் மனம் சர்வ வியாபகமானது. உங்கள் உணர்வு நிலை அளவற்றது. என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். தெய்வ தந்தையே, நான் இனிமேலும் கடந்த கால உணர்வு நிலையினால் பிணைக்கப்பட்டிருக்கவில்லை. நான் உடலின் கட்டுப்படுத்தப்பட்ட உணர்வு நிலையிலிருந்து விடுபட்டு விட்டேன். நான் நிரந்தரமானவன். நான் நிரந்தரத்தின் பாதாளத்தில் எனக்கு மேலே கீழே இடப்புறம் வலப்புறம் முன்புறம் பின்புறம் அனைத்தை சுற்றியும் நான் சர்வ வியாபகமாக இருக்கின்றேன். நீயும் நானும் ஒன்றே. ஓ இறைவா, நாங்கள் உன்னையும் குருமார்களையும் அனைத்து மகான்களையும் வணங்குகின்றோம். மற்றும் ஒவ்வொரு தேசத்திலும் உள்ள அனைத்து ஆன்மாக்களுக்கும் நாங்கள் தலை வணங்குகின்றோம். ஏனென்றால் அவர்கள் உனது பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பூ உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம். உமது பித்ருத்துவம் அவர்களுடைய பொதுவான சகோதரத்துவத்தை அவர்கள் உணர்வார்களாக. அவர்களுக்கு இதை புரிந்து கொள்ளும் அறிவை அளித்து அருளுங்கள். அதனால் அவர்கள் போர் புரிவதை கைவிட்டு இந்த பூமியை தேவலோகம் ஆக்குவதற்கு ஒருவரோடு ஒருவர் அமைதியாக வாழ்வர். ஆன்மீக ரீதியாக எங்கள் வாழ்க்கையை புது மாதிரியாக அமைப்பதன் மூலம் உனது சொர்க்கத்தை இங்கே உருவாக்குவதற்கு நாங்கள் உதவி புரியவும், மற்றவர்களை இதே போன்று செய்வதற்கு உதாரணத்தின் மூலம் தூண்டுவதற்கும் எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாயாக. எங்கள் தந்தையே, நாங்கள் உன்னை நேசிக்கின்றோம். நாங்கள் அனைத்து இனத்தவர்களையும் எங்கள் சகோதரர்களாக நேசிக்கின்றோம். நாங்கள் அனைத்து உயிரினங்களையும் நேசிக்கின்றோம். ஏனென்றால் அவை உன்னுடைய வாழ்வை பிரதிபலிக்கின்றன. அனைத்திலும் குடிகொண்டிருக்கும் உனக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம்.
தெய்வ தந்தையே, எங்களை வலிமையுடையவராக ஆக்குங்கள். உடலில், மனதில், ஆன்மாவில் உள்ள உனது நிலையான இருப்பினால் என்றென்றும் வழிநடத்தப்பட்டு உனது வாழ்க்கை, ஆரோக்கியம், வளம், மகிழ்ச்சி ஆகியவற்றை நாங்கள் பிரதிபலிப்போமாக. நீ எவ்வாறு முழுமையாக இருக்கின்றாயோ அவ்வாறே உனது குழந்தைகளான நாங்களும் முழுமை பெற்றவர்களாக விளங்குவோமாக. ஓம். ஒவ்வொரு நாளும் சில நன்மைகளை செய்யுங்கள். ஒரு மேன்மையான நோக்கத்திற்காக கொடை அளியுங்கள். எந்த அளவாக இருந்தாலும் பரவாயில்லை. அல்லது யாருக்காவது உதவுங்கள். பிறருக்குள் இருக்கும் அவனுடைய துயரை நீங்கள் உணர்கிறீர்களா என்று பார்க்க இறைவன் கண்காணிக்கின்றான். தினமும் யாருக்காவது உதவுவதற்கு தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சிறிதளவு புரிந்து கொள்ளுவதன் மூலம் மட்டும் கூட நீங்கள் பெரும்பாலும் பிறருக்கு உதவ முடியும். கட்டுக்கடங்காத சகோதரர்களை நீங்கள் திருத்த விரும்பினால் அவர்களுடைய தவறுகளைக் கண்டு தீய எண்ணத்துடன் மகிழ்ச்சி அடையாதீர்கள். நான் அவனை காண்பதை போன்று ஒவ்வொருவருக்குள்ளும் இறைவனை காணுங்கள். தவறிழைக்கும் ஒருவனை ஏளனம் செய்யாதீர்கள். இறைவன் அந்த ஆன்மாவிற்குள் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் அவனை அன்புடன் விழித்தெழ செய்ய வேண்டும். மற்றவர்களுடைய நிலையில் உங்களை மனதளவில் வைத்து பாருங்கள். பிறகு நீங்கள் அதிகபட்ச இரக்கத்துடன் அவர்களை புரிந்து கொள்ளவும் அவர்களுக்கு உதவவும் முடியும். அதைவிட அதிக ஆனந்தம் எதுவும் இல்லை. நான் எப்பொழுதும் என்னை மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வது போலவே மற்றவர்களின் முன்னேறுவதற்கான ஆசைகளிலும் நான் எண்ணுகிறேன். உலகத்தின் துயரங்களை ஒழிப்பதற்கு பணம், வீடுகள் அல்லது வேறு பொருளுதவியை விட அதிகமாக உதவி புரியும் ஒன்று தியானம் செய்து நாம் உணரும் இறைவனின் தெய்வீக உணர்வை மற்றவர்களுக்கு பரப்புவது. எனக்குள் இருப்பதை 1000 சர்வாதிகாரிகளாலும் ஒருபோதும் அழிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் அவனுடைய உணர்வை மற்றவர்களிடம் பரப்புங்கள். மனித இனத்திற்கான இறைவனின் திட்டத்தை அனைத்து ஆன்மாக்களையும் தன்பால் ஈர்த்தல் புரிந்து கொள்ள முயன்று அவனுடைய சித்தத்துடன் இணக்கமாக செயல்படுங்கள். இறைவனுடைய தேவாலயத்தில் பிரிவுகளை ஏற்படுத்துவது மாபெரும் தெய்வ நிந்தனையாகும். 100 கடவுளர் இருந்தால் 100 வெவ்வேறு மதங்கள் இருக்கலாம். ஆனால் இருப்பதோ ஒரே ஓர் இறைவன், ஒரே ஒரு சத்தியம். நாம் பின்பற்ற வேண்டியது பிடிவாத கொள்கையையோ அல்லது மாறாக உண்மையின் உட்பொருளையும் ஒவ்வொரு ஆன்மாவினிலும் உள்ளதை உணர்ந்தறிதலையும் தான்.
நம்முடைய கடந்த கால நிகழ்கால செயல்கள் நம்முடைய ஊழ்வினையின் சங்கிலியை உருவாக்குகின்றன. நீங்கள் நடைபெறுகின்ற நாட்களில் எனும் தோட்டத்தில் நீங்கள் செடிகளை நடுவதற்கு பொறுப்பாளியானவர் என கற்பனை செய்யுங்கள். இந்த மண்ணில் நல்ல பழக்க வழக்கங்கள் எனும் விதையினை விதையுங்கள். கவலைகளையும் கடந்த கால தவறான செயல்கள் எனும் களையினையும் களைந்தெறியுங்கள். நீங்கள் ஒரு நல்ல தோட்டக்காரராக இல்லாவிடில் மீண்டும் முயற்சி செய்வதற்கென பூமிக்கு திரும்பி வர வேண்டியிருக்கும். ஊழ்வினையினால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் வரையிலும் ஒருபோதும் நீங்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டீர்கள். ஊழ்வினை என்பதை விதி என்று நான் கருதவில்லை. விதி என்று ஒன்று கிடையாது. உங்கள் வாழ்வில் நீங்கள் உருவாக்கிய தற்போதைய விளைவுக்கான கடந்த கால மறக்கப்பட்டுவிட்ட வினைகளை உள்ளடக்கி இருப்பதே ஊழ்வினை. நீங்கள் சொல்லலாம், நான் பேராசைக்காரனாக இருக்கும்படி ஊழ்வினையால் விதிக்கப்பட்டுள்ளேன். ஆனால் இல்லை, நீங்கள் அவ்வாறு விதிக்கப்படவில்லை. நீங்கள் உண்ண தொடங்கிய முதல் நாளின் பொழுது நீங்கள் பேராசைக்காரராக இல்லை. நீங்கள் அந்த பழக்கத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள். குடிகாரன் முதன் முதலாக மதுவை ருசித்த பொழுது அவன் குடிகாரனாக இல்லை. சீர்தூக்கி பாராமல் நீங்கள் செயல்களை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது அவை உங்கள் எண்ணங்கள் மற்றும் விருப்பங்களை ஆக்கிரமிக்க துவங்குகின்றன மற்றும் உங்கள் உடலை தம் ஆணைகளுக்கு கட்டுப்பட வைக்கின்றன என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். பிறகு நீங்கள் பலவீனமானவராகவும் தோல்வியாளராகவும் இருப்பது உங்களது விதி என்று கூறுகிறீர்கள். அந்த பிணைக்கும் சங்கிலி உங்களால் ஒவ்வொரு இணைப்பாக உருவாக்கப்பட்டது. நீங்களே உங்களை என்னவாக ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அதை தவிர நீங்கள் எதுவாகவும் இருப்பதற்கு விதிக்கப்படவில்லை. கடந்த காலத்தில் நீங்கள் நல்ல அல்லது தீய செயல்களை மீண்டும் மீண்டும் செய்த பொழுது நீங்களே உங்களை நல்லவராகவோ தீயவராகவோ இருப்பதற்கு தீர்மானித்து விட்டீர்கள். எனவே ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னாலேயே உருவாக்கப்பட்ட ஊழ்வினை நிகழ்கால சுதந்திர விருப்பத்தால் துவக்கப்படும் செயல்கள் ஆகிய இரண்டினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கை எந்த அளவு ஊழ்வினையால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் விரும்புவது போல் எந்த அளவு அதை நீங்கள் ஆள்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. பெரும்பாலான காலை வேளைகளில் நீங்கள் விழித்தெழுந்தவுடன் ஏதோ ஒன்றை செய்ய தீர்மானிக்கிறீர்கள். ஆனால் திட்டமிட்டதை நீங்கள் செய்வதில்லை. நவீன வாழ்க்கை சமநிலையற்ற இருப்பை கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் தனக்கு கிடைக்கும் பொழுது உண்மையிலேயே தேவையற்றதாகிவிடும் ஒன்றை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். தீவிர ஆசைகளை உருவாக்குவதற்கு முன்னரே கவனத்துடன் பகுத்தறியுங்கள். வண்டியோடு தறிகட்டு ஓடிக்கொண்டிருக்கும் குதிரையை அடக்குவதுதான் உங்களுடைய முதல் தேவை.
உங்கள் செயல்களை ஆராய்ந்து உங்கள் வாழ்க்கை அதை போன்றே கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்து உங்கள் புலன்கள் எனும் முரட்டு குதிரைகளால் அழிவை நோக்கி இழுத்து செல்லப்படுகின்றதா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் கட்டுக்குள் கொண்டு வராத தீய பழக்க வழக்கம் ஏதேனும் இருந்தால் அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். மது மற்றும் சிற்றின்ப ஈடுபாடு ஆகிய பழக்கங்களுக்கு அடிமையாவது உங்களை அழித்துவிடும். அவற்றை அடக்கியாள இப்பொழுதே துவங்குங்கள். தடுமாறி தவறான வழிகளில் விழுவது கனநேர பலவீனம் மட்டுமே. முழுமையாக தொலைந்து விட்டதாக நீங்களே நினைத்து கொள்ளாதீர்கள். உங்கள் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டால் நீங்கள் விழுகின்ற அந்த இடத்தையே நீங்கள் மீண்டும் எழுந்து கொள்ள உங்களுக்கு உதவுகின்ற ஒரு துணையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் வீழ்ந்தே கிடப்பது பெருந்தீங்கிழைக்கும் பலவீனம். உங்கள் ஆன்மா இறுதியாக மீட்கப்பட்டே ஆக வேண்டும். மேலும் உண்மையான ஒரே குற்றம் அந்த குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்வதை நிறுத்துவதுதான். இந்து சாத்திரங்கள் ஒவ்வொரு ஆன்மாவும் தனிப்பட்டது, சுதந்திரமானது என்று கூறுகின்றன. அது பரம்பரையினால் ஆளப்படுவதில்லை. மாறாக அதனுடைய சுய அகந்தை அல்லது போலி இயல்பில் இருக்கும் சில ஒத்த தன்மையின் காரணமாக அல்லது கடந்த கால பழக்க வழக்கங்களினாலும் ஆசைகளினாலும் உருவாக்கப்பட்ட பிற கவர்ச்சிகளின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையும் பரம்பரையையும் ஈர்க்கின்றது. உங்களுடைய தன்மை இனிமையாகவோ அல்லது சிடுசிடுப்பாகவோ இருக்கலாம். ஆனால் இறைவன் உங்களை அவ்வாறு படைக்கவில்லை. அவன் காரணமின்றி உங்களை நீங்கள் இருப்பது போல் படைத்திருந்தால் நீங்கள் செய்யும் செயல்களுக்கு உங்களை பொறுப்பாக்க முடியாது. நடப்பில் இருக்கும் சட்ட அமைப்பு அகமனிதனை அது ஊடுருவுவதில்லை என்ற குறைபாடுடையது. தண்டனை குற்றத்திற்குரியதாக இருக்கலாம். ஆனால் அது அகமனிதனின் குறிப்பிட்ட கர்மவினை அமைப்பிற்கும் சேர்த்து பொருந்தாவிட்டால் குற்றவாளி தன் குற்றங்களுக்காக வருந்தவோ அல்லது தனது வழிகளை திருத்திக் கொள்ளவோ விரும்ப மாட்டான். மனிதனுடைய இப்போதைய நிலை எவ்வாறாக இருந்தாலும் சரி, அவன் சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம், முறையான உணவு திட்டம், ஆரோக்கிய விதிமுறைகள் ஆகியவற்றின் மூலம் இன்னும் நல்ல நிலைக்கு மாற முடியும். உங்களால் மாற முடியாது என்று ஏன் எண்ணுகிறீர்கள்? மன சோம்பேறித்தனமே அனைத்து பலவீனத்திற்கும் மன ரகசிய காரணமாகும். மன ரீதியாக சோம்பல் கொண்ட மனிதன் ஒன்றுக்கும் உதவாதவன். அவன் வெற்றி பெறுவதற்கு எந்த முயற்சியையும் செய்ய விரும்புவதில்லை. மனிதன் தனது சோம்பலான மனப்பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் மற்றும் தற்போதைய நிலை முன்கூட்டியே விதிக்கப்பட்டது என்று எண்ணுவதை விட்டொழிக்க வேண்டும். ஆணாக அல்லது பெண்ணாக இருக்கிறோம் என்ற உணர்வு கூட முழுமையாக மறக்கப்பட்டு விட வேண்டும். உறக்கத்தில் இந்த உணர்வு மறைந்து விடுகின்றது. நீங்கள் சுதந்திரமான தனி மனிதர். ஒவ்வொரு காலையும் இறைவன் நீங்கள் சுதந்திரமானவர் என்ற உணர்வுடனேயே உங்களை விழித்தெழ செய்கின்றான். ஆனால் உங்களுடைய நாள் துவங்கும் பொழுது நீங்கள் மீண்டும் உலக உணர்வு நிலையின் அனைத்து கட்டுப்படுத்தும் பழக்கங்களையும் சுமத்தி கொள்கிறீர்கள்.
நாள்தோறும் இதே பரிதாப நிலையில் வாழாதீர்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனையை நம்பிக்கையுடன் செய்தால் நீங்கள் இறைவனின் ஆசிகளையும் உதவியையும் பெறுவீர்கள். உங்களுக்கு ஒரு தீய பழக்கம் இருந்தால் அதை முறியடிக்கும் எண்ணத்தை உருவாக்கி அந்த நஞ்சையொத்த பழக்கம் ஆற்றல் இழக்கும் வரை இடைவிடாது செயல்படுத்துங்கள். இப்பொழுது நீங்கள் பலவீனமாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் வலிமையானவராக ஆகப் போகிறீர்கள் என்று தீர்மானத்துடன் உங்களுக்குள்ளேயே கூறிக்கொள்ளுங்கள். உங்களை திருத்திக் கொள்ள தீர்மானம் செய்கின்ற அந்த நிமிடமே நீங்கள் மாறிவிடுவீர்கள். நீங்கள் மாறுபட்டவராக இருப்பீர்கள். நீங்கள் பேராசைக்காரராக இருக்கிறீர்கள் என வைத்துக் கொள்வோம். நீங்கள் மனதில் தீர்மானத்துடன் இருந்தால் சுய கட்டுப்பாட்டை நினைத்த மாத்திரத்திலேயே நீங்கள் சுய கட்டுப்பாடு உடையவராவீர்கள். நீங்கள் வலிமையானவர் என நினைக்கின்ற வரையிலும் உங்களால் மனரீதியாக சபலத்தை தடுக்க முடியும். நீங்கள் எளிதில் கோபம் அடைந்தால் இன்று கோபம் கொள்ள மாட்டீர்கள் என்று தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். முதலில் ஒரு சில நிமிடங்களுக்கு மட்டுமே உங்களால் கோபத்தை கட்டுப்படுத்த முடிந்தாலும் நீங்கள் விடாப்பிடியாக இருந்தால் நீங்கள் வெல்வீர்கள். மகான்களின் உதாரணம் நம்முடைய ஊழ்வினை நிர்ணயிக்கப்பட்டதில்லை என்று விளக்குகின்றது. உங்கள் வாழ்வின் அனைத்து அழகான ஆக்கப்பூர்வமான குணங்களையும் நினைவு கூர்ந்து அவற்றின் மீது ஒருமுகப்படுவதற்கு முயலுங்கள். உங்களுடைய குறைபாடுகளை உறுதிப்படுத்தி கொள்ளாதீர்கள். உங்களுடைய மாபெரும் எதிரி நீங்களே. நீங்கள் உருவாக்கிய பழக்க தடங்களிலிருந்து நீங்கள் வெளியேற முடியாவிட்டால் அதற்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பாவீர். அவ்வாறு வெளியேற நீங்கள் ஒரு உறுதியான தீர்மானம் மேற்கொள்ள வேண்டும். உங்களை தவிர வேறு எவரும் உங்களை ஊழ்வினையின் கட்டுண்டு வைத்திருக்கவில்லை. மகான்களின் உதாரணம் உங்களுடைய விதி நிர்ணயிக்கப்பட்டது என்பதை நம்பாமலிருக்க துவங்குமாறு உங்களை செய்ய வேண்டும். தங்களுடைய மனப்பாங்கை மாற்றிக்கொண்டதன் மூலம் அவர்கள் மகான்கள் ஆனார்கள். நீங்களும் அதையே செய்ய முடியும். பொதுவாக வாழ்க்கையில் மாபெரும் சாதனைகளை செய்தவர்கள் கூட மாபெரும் தோல்விகளை சந்தித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவற்றால் வீழ்ச்சியடைய செய்யப்படுவதை ஏற்கவில்லை. சாதித்தவர்கள் எவரும் பல போர்களை வெற்றி பெற்றவர் மற்றும் சிலவற்றில் தோல்வி அடைந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களின் எதிர்மறையான ஊழ்வினைக்கு அடிபணியவில்லை. நான் சிறுவனாக இருந்தபொழுது எனக்கு நாட்பட்ட அஜீரணம் இருந்தது. அந்த வியாதிக்காக நான் ஒரு பெட்டி நிறைய மருந்துகள் வைத்துக் கொண்டிருந்தேன். என் குருநாதர் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரரிடம் முதன் முதலாக இதை பற்றி பேசிய பொழுது அவர் கூறினார், தெய்வீக குணமாக்குதலை ஏன் முயற்சி செய்யக்கூடாது? நீ இவ்வாறு துன்பப்பட தேவையில்லை.
எதுவும் பலனளிக்காது என நான் நம்ப வைக்கப்பட்டிருந்தேன். ஆனால் அவர் என்னிடம் இவ்வாறாக பேசிய பொழுது அவரது திட நம்பிக்கை என்னை கவர்ந்தது. அந்த நாளிலிருந்து நான் குணமாக்கப்பட்டேன். உங்கள் பலவீனங்கள், இன்னல்கள் ஆகியவற்றிலிருந்து தப்ப முடியாது என்று நம்பிக்கொண்டு உங்கள் மீதே நீங்கள் கழிவிரக்கம் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையான எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பிச்சைக்கார மனிதன் என்ற உணர்வை விலக்கிவிடுங்கள். நீங்கள் இறைவனின் குழந்தை என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். நான் விரும்பும் எதையும் என்னால் கட்டளையிட முடியும் என்பதை நான் அறிவேன். மேலும் இயற்கை எனக்கு கீழ்ப்படியும். உடலினுடைய வரையறைகளிலிருந்து மனதளவில் விலகி இருங்கள். உங்கள் தேக பழக்க வழக்கங்களை கட்டுப்படுத்துங்கள். முதலில் அவை உங்கள் குடும்பத்தினுடைய, உங்கள் முன்னோர்களுடைய மற்றும் முழு உலகத்தினுடைய பழக்க வழக்கங்களுடைய தாக்கத்திலிருந்து வருகின்றன. அந்த தாக்கங்களை எதிர்கொள்ளுங்கள். உங்களை உடல் ரீதியான ஒரு பழக்கம் அல்லது நிலைமையிலிருந்து விடுவிக்க முயலும் பொழுது அதற்கு மனதளவில் அடிபணியாதீர்கள். உடலினுடைய கட்டுப்படுத்தும் எந்த கருத்துக்களையும் உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ள விடாதீர்கள். உடலை பாதுகாத்து கொள்ளுங்கள், ஆனால் அதற்கு அப்பாற்பட்டு இருங்கள். உங்களுடைய அழியக்கூடிய வடிவத்திலிருந்து நீங்கள் வேறுபட்டவர் என்பதை உணருங்கள். உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் இடையே ஒரு பெரிய மனத்தடையை உருவாக்குங்கள். சங்கல்பித்துக் கொள்ளுங்கள், நான் உடலிலிருந்து வேறானவன். வெப்பம், குளிர் அல்லது பிணி என்னை தீண்டாது. நான் சுதந்திரமானவன். உங்களுடைய வரம்புகள் படிப்படியாக குறையும். ஆனால் உடலானது வியாதியை பற்றி மனதை நம்ப வைத்தால் பிறகு துன்பம் இரட்டிப்பாகிவிடும். நீங்கள் உங்கள் உடலை புறக்கணித்து மனதை வலுப்பெற செய்யாவிட்டால் நீங்கள் நாட்பட்ட பிணியை அடைய நேரலாம். உங்கள் மனதை உங்கள் உடலால் கட்டுப்படுத்தப்பட ஒருபோதும் விடாதீர்கள். இது மிகவும் முக்கியம். உடலின் மூலமாக மனதின் மீது சுமத்தப்படும் எந்த நிலைமைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என தீர்மானியுங்கள். ஆனால் மறுப்பது மட்டுமே போதுமானது அல்ல. உடல் உணர்வு நிலையிலிருந்து முழுவதுமாக விலகி இருப்பதற்கு உங்கள் மனதை நீங்கள் பழக்க வேண்டும். இது உடைந்துவிட்ட ஒரு கையை கையில்லை என்று சங்கல்பித்துக் கொண்டு புறக்கணிக்க வேண்டும் என பொருள்படாது. அதற்கு முறையான உடல் சிகிச்சையை அளியுங்கள். ஆனால் உடல் உபாதையின் காரணமாக மனரீதியாக தொந்தரவடையாமல் இருங்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் அதிலிருந்து விலகி இருங்கள். பின்னர் எந்த வேதனையும் உங்களை ஒருபோதும் புண்படுத்த முடியாது என்பதை காண்பீர்கள். நலமும் நோயும் மனதின் கனவுகளே. நீங்கள் பரம்பொருள். நீங்கள் அவற்றிற்கு அப்பாற்பட்டவர். நீங்கள் தற்காலிகமாக உடலில் சிறைப்பட்டு இருந்தபோதிலும் நலமும் நோயும் ஆகிய சிறைப்படுத்தும் எண்ணங்களுக்கு மேலெழுங்கள். பிணியை பற்றிய இடைவிடாத பயத்தினால் நீங்கள் அதன் மீது ஒருமுகப்பட்டு அதை உங்களிடம் ஈர்க்கின்றீர்கள். உங்கள் மனதை உடலின் அனைத்து உணர்வுகளும் உட்புக முடியாதவாறு செய்யுங்கள். நான் பரம்பொருள் என்பதை எனக்கு நினைவூட்டுக் கொள்ளும் பொழுது உறக்கத்திற்கான தேவையை கூட நான் உணர்வதில்லை. மேலும் பரம்பொருள் உறங்குவதில்லை. எல்லாம் வல்ல சக்தி மனதிற்குள் இருக்கின்றது.
இறைவன் படைத்த அற்புதங்களிலெல்லாம் மிகவும் அற்புதமானது மனம். உண்மையில் எந்த மனிதனும் அறிவிலி அல்ல. ஆனால் அவன் மாயையின் ஆழ்துயிலில் இருக்கும் பொழுது அவன் அவ்வாறு தோற்றமளிக்கலாம். மனதின் நுணுக்கமான இந்த அமைப்புகளை நாம் காண்பதில்லை. எல்லாம் வல்ல சக்தி அங்கே இருக்கின்றது. இந்த மன வலிமையை அடைய பெற்று குருவின் உதவியினால் நாம் இதை உணர முடியும். நீங்கள் ஒரு வித்தைக்காரனாக ஆக விரும்பினால் வித்தைக்காரர்களுடன் கலந்து பழகுங்கள். நீங்கள் மன வலிமை கொண்டவராக இருக்க விரும்பினால் வலிமையான மனம் கொண்டவர்களுடன் கலந்து பழகுங்கள். எவருடைய தாக்கம் உங்களுடைய இச்சா சக்தியையும் மனதையும் முடக்கி விடுமோ அந்த நபர்களுடைய பயனற்ற தோழமையிலிருந்து விலகி இருங்கள். அமைதியும் தனிமையும் வெற்றிக்கான ரகசியங்கள். செயல் நிறைந்த இந்த நவீன வாழ்க்கையில் அதனுடைய முடிவற்ற கோரிக்கைகளிலிருந்து உங்களை விலக்கி வைப்பதற்கான ஒரே ஒரு வழிதான் உண்டு. அவ்வப்பொழுது அதை விட்டு விலகிச் செல்லுங்கள். பலவீனமானவர்கள்தான் சூழ்நிலைக்கு ஆளாவார்கள். உங்கள் ஊழ்வினையின் ராஜ்யமும் அதனுடைய படைப்பாளரும் நீங்களேதான். உங்களுக்குள் ஒரு தேவதையாக இருங்கள். அதுதான் செய்வதற்கு மிகவும் எளிதானது. நீங்கள் சினம் கொள்ளும் ஒவ்வொரு முறையும் அகத்தே சென்று கூறுங்கள், நான் இறைவனின் அமைதியான குழந்தை. நான் எவ்வாறு இருக்க வேண்டும் என தீர்மானிக்கின்றேனோ அவ்வாறே இருக்கிறேன். நட்சத்திரங்களும் தேவதைகளும் அனைத்து படைப்பும் என் விருப்பத்திற்கேற்ப வளைய வேண்டும். உங்கள் மன ஆற்றலை முதலில் சிறு சிறு விஷயங்களில் முயற்சி செய்யுங்கள். பிறகு அதனை மாபெரும் செயல்களுக்காக நீங்கள் அதற்கு வலிமையூட்டுவீர்கள். உங்களுக்கு ஒரு வலிமையான மனம் இருந்து அதில் ஒரு உறுதியான தீர்மானத்தை வித்திட்டால் உங்களுடைய ஊழ்வினையை நீங்கள் மாற்ற முடியும். நான் நீண்ட காலத்திற்கு முன்பே இறந்திருக்க வேண்டியவன் என்றும் எந்த பிணியினால் இறந்திருக்க வேண்டும் என்றும் எனக்கு தெரிந்திருந்தது. வெற்றி பெற வேண்டியதற்கான ஆற்றல் மனதில் இருக்கின்றது. முழு உலகத்தினுடைய நம்பிக்கையின்மைக்கு எதிராக நீங்கள் இந்த கருத்தினை உறுதியாக பற்றி கொண்டிருக்க முடியுமானால் இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்கள். சில பொழுதுபோக்குகள் அல்லது உங்களால் முடியாது என்று பிறரால் நினைக்கப்படும் ஏதாவது பொழுதுபோக்கு திட்டத்தை எடுத்துக்கொண்டு பிறகு அதை நிறைவேற்றுங்கள். எளிய குறிக்கோளுடன் துவங்குங்கள். பிறகு படிப்படியாக உங்கள் மன ஆற்றல் அதிக வளர்ச்சியுற்றதாக மாறும். உலகமும் உங்கள் குடும்பமும் உங்களை ஏதோ ஒரு விதமாக அடையாளமிடலாம். ஆனால் மனதால் இடைவிடாது மேலும் நல்ல முறையில் உங்களை மாற்றிக்கொள்ள செயல்படுங்கள். உங்கள் மனதின் ஆற்றலுக்கு எல்லை இல்லை. அந்த எண்ணத்தின் மீது ஒருமுகப்படுங்கள். சாதிப்பதற்கான தீர்மானத்துடன் உங்கள் மனதை நிரப்புங்கள். மேலும் உங்கள் இலக்குகளை நோக்கி ஆக்கப்பூர்வமான செயல்களுடன் பணியாற்றுங்கள். மேன்மையான பேறுகளை நோக்கி உங்கள் மனதை செலுத்தி கொண்டே இருங்கள். ஆன்மீக செல்வத்தை பெறுங்கள். பிற எல்லா வகையான வளமும் உங்களின் அடிமையாகும். என்னுடைய வாழ்க்கை அதற்கு ஒரு சான்றாகும். உங்கள் கவனத்தின் மீதான எந்த கோரிக்கையும் இன்றி நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கும் பொழுது மனதினுள் விலகி இருந்து ஒவ்வொரு கணமும் அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துங்கள். மாபெரும் சாதனைகள் முதலில் மனதில் உருவாகின்றன. நான் என் மனத்தை எந்நேரமும் பணியில் ஆழ்த்தி வாய்ப்பு கிடைக்கும் அக்கணமே அதன் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து விடுவேன். பிறகு பலன்கள் கிடைக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஆக்கப்பூர்வமான சிலவற்றை செய்ய முயல வேண்டும். உங்கள் ஊழ்வினையை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியம் அல்லது அறநெறி சார்ந்த வாழ்வே அல்லது ஆன்மீக வாழ்வை ஒரு சமயத்திற்கு ஒன்றென எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்பிய விதமாக அதனை மாற்றுங்கள். இந்த வாழ்க்கையில் நான் சாதிக்க வேண்டும் என்று விரும்பிய எதையும் என்னால் செய்ய முடிந்தது. சடப்பொருள் மனதிலிருந்து எழுகின்றது. எனவே உடல் ரீதியான கட்டுப்பாடுகள் மனதிற்கு இல்லை. ஆகவே உங்களால் மனதை கட்டுப்படுத்த இயலுமானால் உலகம் முழுவதும் உங்கள் பால் ஈர்க்கப்படும். எப்பொழுதும் நான் விரும்பிய அனைத்தையும் நான் பெற்றிருக்கின்றேன். வேறு எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஏங்கிய ஒரு விஷயம் இறைவனின் என்றும் புதிய ஆனந்தமாகும். மற்ற எல்லா ஆசைகளையும் களைந்துவிட செய்ததின் பலனாக இதையும் கூட நான் அடைந்துள்ளேன். ஆதரவற்ற தோல்வியாளனாக இருக்காதீர்கள். உங்கள் எண்ணத்தை மாற்றுவதன் மூலம் உங்கள் ஊழ்வினையை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் செய்வதற்கு தீர்மானித்திருக்கும் எதையும் செயல்படுத்துங்கள். இந்த வழியில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு உங்களுக்கு செலவு எதுவும் இல்லை. உங்களையே மாற்றிக்கொள்வதற்கு அகமுகமாக தீர்மானம் செய்யுங்கள். உங்கள் ஊழ்வினையை நீங்கள் விரும்பியவாறு மாற்றி அமைக்க முடியும். தியானம் செய்யுங்கள். ஓம். தொடரும்.